உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கோர்ட்டுக்கு நாளைக்கு போகணும் வாய்தா அப்படின்ட்டு இங்கே எல்லாரும் ஒரு மாதிரியா படபடப்பாக இருக்காங்க. கோமதி வீட்டில் சரவணன் என்ன பண்ணுறாரு, நம்ம அந்த கடவுள்கிட்ட போய் முறையிடுவோம். அவங்க அம்மாவும் சொல்லிடுறாங்க, போய் வேண்டிட்டு வாப்பான்ட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கரெக்டாக அங்கே ஒரு நல்ல வழி வருதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து வராங்க. டம்முன்னு ஒருத்தர் லேடி மேலே இடிக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தா, அட நம்ம அக்கா ராகினி மகாநதியிலேருந்து குதிச்சு இங்கே வந்துட்டாங்க போல இருக்கு. அப்படியே இடிச்சுட்டு, ஏய் பார்த்து வர மாட்டியா அப்படின்னு திட்ட போகிறாரு. அஞ்சலி அப்படிங்கிறாங்க. அங்கே அந்த அஞ்சலி கேரக்டரில் நடிச்சிச்சு பார்த்தீங்களா, வெண்ணிலா கேரக்டரில் அந்த பிள்ளை பேரை வச்சுக்கிட்டு நான் ஒரு ஒருவேளை ஒரு நிமிஷம் அந்த பொண்ணு தானோன்னு நினச்சேன். அப்புறம் தான் ஓ இது ராகினியா, நம்மாளு. ஏ பசுபத்த கொசுவே, நீ இங்கேயும் வந்துட்டியா, நல்லபடியாக இருமா. இங்கேயும் வந்து அந்த ஆட்டத்தை காவேரிக்கு ஆட்டம் கொடுத்தீங்களே, இன்னைக்கு ஆட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கானே உன் தம்பி, அந்த மாதிரி கொடுத்துறாருன்னு தோணுது. இங்கே பார்த்தா ரெண்டு பேரும் ஏ சரவணா, ஏ அஞ்சலி நல்லா இருக்கியா நல்லா இருக்கியா அப்படின்னு ரெண்டு பேரும் குசலம் விசாரிக்கிறாங்க. என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்டுக்க, கோயிலுக்கு எதுக்கு வருவோம், சாமி கும்பிடத்தான் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வா சாமி கும்பிட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிடுறாரு. நான் கும்பிட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல வா அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஆனால் சரவணனுக்கு அந்த நினைப்பே இல்லைங்க. சும்மாவே பொண்டாட்டிக்காரி கழுவி ஊத்துனா ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்கோன்ட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கை நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு கேட்குறாரு. என் வாழ்க்கை என்னை பார்த்தா தெரியலையா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்களா, நான் அவனோட கொஞ்சம் கால் கூட வாழவே இல்லை தெரியுமா. ஏன் என்னாச்சு? ம் எல்லாம் என் விதி தான் அப்படிங்கிறாங்க. உனக்கு சரவணா நீ எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்க, நானா உன்னை விட எனக்கு வாழ்க்கையில் நடந்தது கொடூரம் அஞ்சலி அப்படிங்கிறாரு. என்ன அப்படிங்கிற நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ச்சே ஒரு பொண்ணு இப்படிலாமா நடந்துக்கும், அப்பா அம்மா பொய் சொல்ல சொன்னா சரி ஒரு அளவுக்கு மேலே புருஷன் தான் முக்கியம்னு உண்மையை சொல்ல வேணாமா, இப்படி நடந்துக்கிடுச்சே, ஓ அருமை தெரியலையே, உன்ன மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு ஃபீல் பண்ணி அஞ்சலி சொல்கிறாங்க. சரி அஞ்சலி, நீ உனக்கு என்ன என்ன எனக்கு என்னவா, உன் பிரச்சனை மாதிரி தான். எப்படி உன் மாமியார் மாமனார் போய் சொல்லி முழு பூசணிக்காய் மறைச்சாங்களே சோத்துல, அதே மாதிரி தான் என் புருஷன் வீட்லேயும் எல்லா விஷயத்தையும் மறைச்சு என்னென்ன பண்ணாங்க தெரியுமா. ஏற்கனவே அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு புள்ள வேற இருக்கு, டைவர்ஸ் ஆனவன் போய் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டான் தெரியுமா. அதோட பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு. அப்பாப்பா கொடுமை நான் கொடுமை அந்த கொடுமை, இனிமேல் இந்த வீட்டில் நான் வாழ மாட்டேன்னு வந்துட்டேன் சரவணா அப்படிங்கிறாங்க. உனக்கு எப்போ டைவர்ஸ் ஆனிச்சு அஞ்சலி அப்படிங்கல, எனக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் ஆச்சா, எப்போ? அப்போ அப்போ கரெக்டாக தேதியை சொல்கிறாங்க. என் கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஏன் அஞ்சலி என்கிட்ட சொல்லலை, சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. சொன்னால் மட்டும் என்ன சரவணா ஆகப்போகுது, உனக்கு மும்முரமாக கல்யாணம் ஏற்பாடு நடந்துச்சு, நம்ம கல்யாணமும் நம்ம காதலோட நின்று போச்சு, அதனால உன் மனசை வந்து மாற்ற வேணாம் கெடுக்க வேணாம்னு தான் நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன அஞ்சலி நான் அதெல்லாம் எங்கள் அம்மா அப்பாட்ட பேசி நான் முடிச்சிருப்பேன்ல, கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் தெரியுமா, ச்சே இப்போ என் வாழ்க்கை போச்சு தெரியுமா அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுகுறாரு. நாளைக்கு கோர்ட்டில் ஹியரிங் வருது, அதுக்கு தான் கடவுள்கிட்ட கோரிக்கை வச்சுட்டு போகணும்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. கவலைப்படாத சரவணா, கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு ராகினி அஞ்சலி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்களா. இங்கே கோர்ட்டுக்கு வர்றாங்க எல்லாரும். இங்கே இதில் குடிக்கிறக்கே கஞ்சி இல்லை, உன் புருஷன்கிட்ட கையில் காலில் விழுந்தாவது, கோர்ட்டில் ஜட்ஜம்மா காலில் விழுந்தாவது என் புருஷன் தான் வேணும்னு சொல்லிட்டு போயிடுடி, இங்கே உனக்கு வேற நாங்கள் கஞ்சிக்கு எங்கே போகிறது, தெண்டா அழுக முடியாது அப்படிங்கிறது பாக்கியம். மூணு பேரும் நல்லா தாண்டி இருக்கீங்க, மூணு பேர் வேலைக்கு போங்க, புருஷன் பொண்டாட்டி புள்ளன்னு என்னங்கடி நடக்குதுங்க. இன்னும் சொல்லப்போனால் தங்கமயிலு மொத்தம் நாலு பேர் ஒரு டிஃபன் கடை போட்டால் கூட பொழைச்சி போயிடலாம். ஆனால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் இறக்கமே படக்கூடாது தான். அடுத்து கோர்ட்டுக்கு எல்லாரும் வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியமும் தங்கமயிலும் உள்ளுக்க போயிடுறாங்க. இங்கே லேட்டாக தாங்க வர்றாங்க கோமதி சரவணன் எல்லாரும் பார்க்குறாங்க, நின்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஏத்தாப்புல பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம ஆள் வந்துக்கிட்டு இருக்கு அஞ்சலி. அஞ்சலியை பார்த்தோன்னா சரவணே என்ன அஞ்சலி வர்றா அப்படின்ட்டு அம்மா அப்படிங்கிறாங்க. என்னடா அஞ்சலிம்மா, அஞ்சலியா அது யார்றா அப்படிங்கல, அம்மா என் என் ஃப்ரெண்டுமா அப்படிங்கிறாரு. பக்கத்தில் வந்துடுறாங்க. என்ன அஞ்சலி என்ன அப்படின்னு கேட்க இங்கே வக்கீலும் நிற்கிறாங்க. அப்போ தான் சொல்லுது, இல்லை நீ இன்னைக்கு ஹியரிங் இருக்குன்னு சொன்னில, அதுக்காக தான் வந்தேன், உனக்கு வந்து வெற்றி கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு சாமிக்கிட்ட போயிட்டு வந்தேன், இந்தா விபூதி எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க. எடுத்து வச்சுக்கிறாங்க. யாரா அவ நல்லா இருக்காடா ஆளு தளத்தலன்னு அப்படிங்கல. ஆமாம் பசுபதி நல்லா ஊட்டி வளர்த்துருக்காருல்ல மகளை. பார்த்தா அப்பா என்னம்மா என் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன்ல, ஏண்டி ஏண்டா இவளால் ஏதாவது பிரச்சனை பிரச்சனை வந்துடாதே, என்னம்மா வரப்போகுது, நீ ஒன்றும் இல்லை சும்மா இருமா அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லாரும் பேசுகிறத பாக்கி என்ன பண்ணுது, வீடியோ எடுக்குது, ஃபோட்டோ எடுக்குதுங்க. இன்னைக்கு மாட்டினீங்கடி, இவளை வச்சுக்கிட்டு தான் என் மகளை விரட்ட பார்க்குறீங்களா, இன்னைக்கு இருக்குது சரியான ஆதாரம் கிடச்சிருச்சுடி அப்படின்ட்டு பக்கத்தில் வருது. கட்டுன்னு டக்குன்னு வந்து கேமரா மறைச்சிடுச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் வருது, வீடியோ எடுத்து முடிச்சாச்சு, போதும் இது போதும் அப்படின்ட்டு. என்னம்மா மருமக புதுசாக ரெடி பண்ணிட்ட போல இருக்கு, ஹேய் பார்த்து பேசுடி, என்ன பார்த்து பேசு, என்ன டைவர்ஸே ஆகலை அதுக்குள்ள மருமக ரெடி பண்ணிட்டியா, நீ தான் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேசினியே, அப்படியே ரசித்து ரசித்து பேசினியே, தடவி தடவி கொடுத்தியே, எல்லாம் எனக்கு தெரியும்டி, இரு இதை நான் உள்ளார சொல்கிறேன் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, சொல்லிக்க எனக்கு ஒன்றும் பயம் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, என் மகளை விரட்டி விட்டு இவளை கல்யாணம் பண்ணத்தான் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு பாக்கியம் சொல்லுது. அதெல்லாம் பார்த்துக்கலாண்டி, உனக்கு மனசாட்சி இல்லை, இந்த பிள்ளை இப்போ தான் நாங்களே பார்க்குறோம், தெரியும் தான் எனக்கு தெரியும் தான், இந்த பிள்ளை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் நாங்கள் எப்படி சொல்கிறது, அந்த முட்டாள் நீதிபதி இருப்பானே உள்ளுக்குள்ள பொம்பளையா ஆம்பளையா யார் இருந்தாலும் சரி, அதுங்கெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோமோ, அதுவும் பொம்பளைங்க யார் என்ன சொல்கிறோமோ அந்த கூமுட்டைங்க அதான் நம்புவாங்க. அப்படியே சொல்லுவேன், அழுவேன், இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு தான் என் பிள்ளைய விரட்டிட்டான்னு ஜட்ஜு என் பக்கம் தான் தீர்ப்பு சொல்லுவாங்க. வாடி அம்மா வா, எனக்கு நல்லது பண்ண நீ வந்திருக்கியா, இங்கே பாரு இவளுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இவ சின்ன வயசுல படித்தவங்க அவ்வளோதான், நேரடியாக எதர்ச்சியாக பார்த்ததுனால நல்லா இருக்கீங்களாமான்னு கேட்டா அவ்வளோதான் அப்படின்னு கோமதி சொல்ல, அடி எனக்கும் தெரியும் தாண்டி, இந்த பிள்ளைய நாங்கள் பார்த்ததே இல்லை தான், உங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தெரியும், ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறது, பொய் சாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அதை நாங்கள் ரெடி பண்ணுவோம், எல்லாமே நாங்கள் தான் ரெடி பண்ணியிருக்கிறோம், இப்போ இது பண்ண முடியாதா என்ன, எண்பது பவுனில் எட்டு பவுன் போலியை போட்டுட்டு எண்பது பவன் தங்கம்னு சொல்லி உங்களை ஏமாத்தலையா, ஆ எல்லாமே ஏமாத்தணும்ல, அதுவும் தெரியும் உங்களுக்குன்னு சொல்லி ஏமாத்துறேனே, இதையும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிடுறாங்க. அப்படியே செம்ம காண்டாகிறாங்க, எப்படி பேசிட்டு போறா பாரு அப்படின்ட்டு.
கோர்ட்டுக்குள்ளே உள்ளார வழக்கு வாதாடிக்கிட்டு இருக்காங்க, நடந்துக்கிட்டு இருக்கு. நான் என் மாமா கூட தான் வாழ்வேன் அப்படின்னு தங்கமயிலு சொல்லி அழுகுது. அதெல்லாம் முடியாது, என் மேலே சந்தேகப்பட்டு என் கேரக்டரையே கேவலப்படுத்திட்டா, இவ கூட நான் எப்படி வாழ முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, இவர் உண்மைதான், உண்மையிலே ஒரு பொண்ணு ஒரு இதை வச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னகையோட, சே இப்படிலாம் பேசாதீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வாய் கூசலையா அப்படின்னு கத்துறாரு. ஏன் மாப்பிள்ள கூசணும், இங்கே பாருங்கம்மா, அம்மா நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் அறிவாளிம்மா, நீங்கள் ஒரு அறிவு களஞ்சியம், அதனால தான் நீங்கள் நீதிபதியாக இருக்கீங்க. சரி சரி, இப்போ என்ன சொல்ல வரீங்க? இந்த பொண்ணுக்கும் இதோ இங்கே உட்காந்துருக்கல இந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் கனெக்ஷன் இருக்கு, கல்யாணம் பண்ண போகிறாங்க, அதனால தான் என் பிள்ளைய வெட்டி விட பார்க்குறாங்க. ஏம்மா ஒரு பொண்ணு வந்துட்டா கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தமா அப்படின்னு நீதிபதி கேட்குது. அம்மா அதுதாம்மா, இந்த பொண்ணு ஏன் இங்கே வரணும், புருஷனுக்கு டைவர்ஸ் ஆக போகுது. என்னது இல்லை, மனசுக்கு அவ புருஷனாக தான் வச்சுக்கிட்டு இருக்கா, அப்படியே லவ்வர்னு வச்சுக்கோங்களேன், டைவர்ஸ் ஆயிரும், நம்ம டக்குன்னு கல்யாணம் பண்ணணும் ஆசையில் வந்திருக்கா, இதுக்கு ஆதாரம் இருக்குது, இங்கே பாருங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை அப்படின்னு காமிக்கிறாங்க. ஏம்மா பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிறத வச்சு நீங்கள் சொல்ல முடியுமா அப்படிங்கிறாங்க. என்னங்கம்மா இதை விட என்ன ஆதாரம் வேணும், அங்கே பாருங்க மருமகளை மருமகளை தடவி கொடுக்குறத. என்னது மருமகளையும் தடவி கொடுக்குதா? இப்போ தான் பார்த்துக்கிட்டோம்னு சொல்கிறாங்க, பார்த்துக்கிட்டதுனால பார்த்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க. ஆமாம்மா அதுதான் உண்மை அப்படின்னு கோமதியும் சொல்கிறாங்க. இந்த பிள்ளைய இப்போ தான் பார்த்தோம், அதனால பேசினோம், ஃப்ரெண்டோட வாழ்க்கை இப்படி ஆச்சுன்னு கொஞ்ச நேரம் நின்று பேசினா, இந்த பிள்ளைய நாங்கள் இது பார்த்தே எத்தனை வருஷம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா இல்லவே இல்லை, என் பிள்ளைய வெட்டி விட பார்க்குறாங்க, என் பிள்ளை அந்த வீட்டில் தான் வாழணும், என் மகளுக்கு நீதி கிடைக்கணும் ஆ இவன்னு கத்துறாங்க. அடுத்து பார்க்குறாங்க, ஓ அப்படியா, சரிடி அம்மா சரி, நான் ஒன்று சொல்கிறேன் இவர் ஆனார் அப்படின்னு கோமதி சொல்லுது. என்ன அப்படிங்கல, என் புள்ள ஒரு சாட்சி வச்சுருக்கான், அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லுங்கள். என்ன சாட்சி அப்படிங்கல பார்த்தா மொபைல் எடுத்து கொடுக்குறாரு. அந்த பாக்கியை வந்து பேசு பார்த்தீங்களா, அந்த ஒரு கூமுட்டை வக்கீலு, கூமுட்டை நீதிபதி, அறிவாளி இல்லை ஒரு முட்டாளு, அவனுக்கு நீதிபதி ஒரு கூமுட்டைன்னு பேசின எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆடி போகிறாங்க. பார்த்தீங்களா இது எல்லாத்தையும் நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. இந்த அம்மா அங்கேருந்து வரும்போதே நான் நினச்சிட்டேன் இவ ஏதாவது லூஸ் டாக்கு விடுவான்னு, அதனால தான் நான் அந்த மாதிரி பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டேன் இவரானர் அப்படின்னு சரவணன் சொல்கிறாங்க. அப்படியே செம்ம காண்டாகிறாங்க. ஏம்மா எல்லா தப்பையும் வாக்கு மூலமாக கொடுத்துருக்கீங்க, முழுக்க முழுக்க எல்லா தப்பும் உன் பேரில் வச்சுட்டு அந்த பிள்ளைக்கும் அவனுக்கும் தொடர்புன்னு உன் மக சொன்ன மாதிரி நீ சொல்கிறியா? ம் இப்போ நீனே ஒத்துக்கிட்டில எல்லாமே பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணனு, இதுக்கு மேலே நான் ஒன்றும் நான் தள்ளி வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி குடும்பத்தை பார்க்குறாங்க. இங்கே பாருப்பா சரவணா, உனக்கு நான் இன்றைக்கே இப்போவே நான் டைவர்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துட்றாரு. அப்படியே ஆடி போகிறாங்க. சந்தோஷம் தாங்கலை சரவணனுக்கு. Thank you madam, thank you அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீதிபதியை இப்படி கேவலமாக பேசின பாக்கியத்துக்கு பணம் அவங்ககிட்ட ஒன்றும் இல்லைங்கிறாங்க. அப்படிங்கல ஐம்பதாயிரம் பணம் அபராதம் விதிக்கிறேன். ஐயோ ஐயோ அஞ்சு பைசா கூட இல்லைங்க, ஐம்பது ரூபாய்க்கு கூட வழி இல்லை அப்படின்னு அழுகுறாங்க. அப்போ அஞ்சு வாரம் நீங்கள் ஜெயிலில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ இதெல்லாம் அநியாயம் அப்படிங்கல, என்ன என்னையவே ஏற்று பேசுங்களா? அப்போ ஆறு வாரம் மேடம் அப்படிலாம் இல்லை, அப்போ ஏழு வாரம், ஐயோ போதும் நான் வாயை திறக்கலை அப்படிங்கிறாங்க. ஏழு வாரம் சிறை தண்டனை கொடுத்துட்றாங்க பாக்கியத்துக்கு. தங்கமயில இப்போ அம்மாவோட பேச்சை கேட்டுட்டு, அதாவது நல்ல அம்மா பேச்சை கேட்கலாம், இந்த மாதிரி கேடுகெட்ட கேவலமான அம்மா பேச்சை கேட்டால் இப்படி நடுத்தருவில் தான் இருக்கணுங்க. என்ன பிராணி இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
அடுத்து என்ன, சரவணனுக்கு டைவர்ஸ் கிடச்சிருச்சு. இந்த ராகினிக்கும் சரவணனுக்கும், ஆ சாரிங்க ராகினினே வருது, அஞ்சலிக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் டும் டும் தான். சீக்கிரமே கல்யாண சாப்பாடு ரெடியா ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.